வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பதிவில் சுக்கிர பகவான் உச்சமாகி வக்ரமாகி பிறகு நீச நிலையில் இருக்காருங்க. இது இதனால் மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்னலாம் பலன்கள் நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்புங்க. நம்மளோட சேனல் பேர் ஆன்மீக பேச்சுன்னு இருந்தது. இப்போ சில காரணத்துக்காக காமதேனு ஜோதிடம்னு மாற்றிருக்கோம். எனவே நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதிங்க. இப்போ உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மீன ராசியில் உச்சமாகி பிறகு வக்ரமாயிருக்காரு. இதனால் உங்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உச்சமாகி வக்ரமாகி நீச நிலையில் இருக்கிறது வந்து ஒரு நல்ல பலன்களை வந்து கொடுக்காது. சுக்கிரன் வந்து ஒரு நல்ல நிலையில் இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால் என்ன பலன்கள் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்கள் குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழல் இருக்காதுங்க. ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். யாராவது இப்போ குடும்பத்தில் ஏதாவது சண்டை போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிம்மதியான சூழல்ன்றது குடும்பத்தில் இருக்காது. அது மாதிரி காசு பணம் வந்து உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கும் தொழில் பண்ணுறவங்களுக்குமே அந்த அளவுக்கு காசு பணம் வீட்டில் தங்காதுங்க. ஏதாவது ஒரு செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வழியில் க காசு பணம் வந்து செலவாயிட்டே இருக்குங்க. காசு பணம் சேர்த்து வைக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும். அது மாதிரி குடும்பத்துக்காகவும் இல்லை மனைவிக்காகவும் இல்லை கணவனுக்காகவோ நீங்கள் காசு பணம் ஏதாவது செலவழிக்கிற சுச்சுவேஷனும் ஏற்படுங்க. அதாவது பிள்ளைங்க படிப்பு செலவாக இருக்கட்டும், இல்லை ஒய்ஃப் ஏதோ ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க, இல்லை ஹஸ்பண்ட் ஏதோ புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக குடும்பத்துக்காக காசு பணம் வந்து செலவாகக்கூடிய சூழல் ஏற்படும். குறிப்பாக பெண்களால் உங்களுக்கு காசு பணம் செலவாகுங்க. அது உங்கள் மனைவியாக இருக்கலாம், இல்லை அம்மாவாக இருக்கலாம், இல்லை பிள்ளைகளால் பெண் குழந்தைகளால் இருக்கலாம். இந்த மாதிரி பெண்களுக்காக நீங்கள் காசு பணம் கொஞ்சம் செலவழிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அது மாதிரி பேச்சில் கொஞ்சம் கவனம் வேணுங்க. நீங்கள் பேசுகிற பேச்சுனால ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களோட பேச்சு மற்றும் நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் மேலே ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். பகவான் கிட்டத்தட்ட ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரையுமே வக்ர நிலையில் தாங்க இருக்காங்க. ஏப்ரல் பதிமூணாம் தேதிக்கு மேலே தான் வக்ர நிவர்த்தி ஆகுறாங்க. அதனால இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரையுமே இருக்கும். அது மாதிரி வேறு என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஆண்களாக இருந்தீங்கன்னா உங்களோட ஒய்ஃப் வந்து ஏதாவது பிஸ்னஸ்க்காகவோ இல்லை உத்தியோகத்துக்காகவோ உங்களை விட்டு பிரிஞ்சு வே வெளியூருக்கோ இல்லை வெளி மாநிலத்துக்கு போகக்கூடிய சூழல் ஏற்படும். அது மாதிரி நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களோட ஹஸ்பண்ட் உங்களை விட்டு உத்தியோக ரீதியாகவோ இல்லை தொழில் ரீதியாகவோ உங்களை விட்டு பிரிஞ்சு செல்லக்கூடிய சூழல் ஏற்படுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் ரிலேஷன்ஷிப்குள்ளே பிரச்சனைகள் வருங்க. அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஏதாவது சண்டைகள் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரையுமே கணவன் மனைவி ரெண்டு பேருமே கொஞ்சம் விட்டு கொடுத்து பொறுமையாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி சண்டை வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு பிரிஞ்சு போகிற சூழல் கூட சில பேருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் இந்த விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். அது மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்க சில பேர் கூட உங்களை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய சூழல் வந்து இந்த ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரையுமே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மாதிரி பெண்கள் விஷயத்துலையுமே கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அது யாராக இருந்தாலும் சரிங்க, மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை அம்மாவாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இல்லை உத்தியோகத்துலேயோ இல்லை தொழில் பார்க்குற இடத்துலையோ கூட வேலை பார்க்குற பெண்களாக இருந்தாலும் சரி, எந்த துறை எந்த இடத்துலையுமே பெண்கள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா பெண்களால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத ஆடம்பர பொருள் வாங்கி அது மூலியமாக காசு பணம் செலவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மாதிரி சில பேருக்கு உத்தியோக ரீதியாகவோ இல்லை தொழில் ரீதியாகவோ தேவையில்லாத அலைச்சல் ஏற்படுங்க. சில பேருக்கு தூக்கம் கெட்டு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. மேலும் நீங்கள் ஆண்களாக இருந்தீங்கன்னா உங்களோட மனைவிக்குமே உடல்நலக்குறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களோட கணவனுக்கும் உடல்நலக்குறை வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. எந்தெந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த சுக்கிரன் வக்ரம் ஆகுறதுனால பலன்கள் நல்லா இருக்காது அப்படின்றத பார்ப்போம். குறிப்பாக பெண்கள் சார்ந்து தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, ஆடம்பர பொருள் விற்கிறவங்க, அதில் தொழில் பண்ணுறவங்க, பூ விற்கிறவங்க, ஜுவல்லரி ஷாப் வச்சுருக்கிறவங்க, வாசனை பொருள் வந்து விற்கிறவங்க, டெக்ஸ்டைல் ஷாப் வச்சுருக்கிறவங்க, பியூட்டிஷியன், சினிமா ஆர்டிஸ்ட்டு, ஆக்டர் ஆக்ட்ரஸாக இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்க. மேலும் பெண்கள் சார்ந்து நீங்கள் எந்த துறைகளில் வேலை பார்த்தாலுமே இல்லை அந்த துறை சார்ந்த பொருட்களை நீங்கள் வியாபாரம் செஞ்சாலுமே உங்களுக்கு உத்தியோக ரீதியாகவோ இல்லை தொழில் ரீதியாகவோ வருமானம், காசு பணம் இது எல்லாமே வந்து அந்த அளவுக்கு இருக்காதுங்க. எல்லாமே ஒரு அளவு தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவு வருமானம் வராது தொழில் பண்ணுறவங்களுக்கு. அது மாதிரி உத்தியோகம் பார்க்குறவங்களுக்குமே சம்பள உயர்வெல்லாம் இந்த காலகட்டம் ஏற்படாதுங்க. ஏப்ரல் பதிமூணாம் தேதிக்கு மேலே எல்லாமே நல்லா இருக்கும்.
மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல பெயர்ச்சி ஆயிடுவாருங்க. அதற்கான பலன்களை நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. எனவே அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த மாதிரி ஜோதிட ச சார்ந்த தகவல்களை தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.